முதல்ல இலங்கையில அங்க இருக்கக்கூடிய அரசு அப்புறப்படுத்தின ஒரு பெரிய கலவரமாக வெடித்து அங்க இருக்கக்கூடிய அரசை எப்படி கைப்பற்றினாங்க கலவரக்காரர்கள். அப்புறம் அங்க இப்போ ஒரு தேர்தலாம் நடந்ததை பார்த்தோம். அதுக்கு அடுத்த கட்டமாக வங்கதேசத்துல எப்படி கலவரம் வெடித்தது, அங்க இருக்கக்கூடிய அதிபர்கள் எப்படி நாடு கடத்தப்பட்டார்கள், எப்படி சூறையாடப்பட்டது அப்படின்றத பார்த்தோம். இப்போ அதே மாதிரி ஒரு பேட்டர்ன்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அண்டை நாடு ஆக இருக்கக்கூடிய இந்து நாடான நேபாளத்துல இதே மாதிரி ஒரு வன்முறை சம்பவம் வெடித்திருக்கிறது. கிளர்ச்சியாளர்கள் அந்த இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் எல்லாம் கைப்பற்றிருக்காங்க, அதிபருடைய வீடுகள் எல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்காங்க. ஒரே ஒரு ஒரு ரணகளமாக இருக்கிறது நேபாளம். இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க செய்தி பத்தி சொல்லும் போதே நம்முடைய நாட்டை சுற்றிய அண்டை நாடுகள்ல இப்படிப்பட்ட தொடர்ந்து ப்ராப்ளம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பதை சுட்டி காட்டினீங்க. ரொம்ப கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். இல்ல நம்ம பார்க்கக்கூடிய 2-3 விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு பாருங்க, நேபாள அரசாங்கம் அங்குள்ள சமூக வலைத்தளங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் வச்சிருக்காங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஃபேஸ்புக், மெட்டா, இந்த ட்விட்டர், இது போன்ற பெரிய பெரிய சமூக யூடியூப், இவை எல்லாமே அந்த அரசு சொன்ன எந்த விதமான ரெகுலேஷன்ஸ் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம். Refuse to sign, register பண்ண சொல்லுங்க, பண்ண மாட்டேன்ட்டாங்க. அப்ப இந்த மாதிரி செய்யாவிட்டால் அந்த காலக்கெடு முடிஞ்சாச்சு, நாங்க தடை பண்ணுவோம் அப்படின்னு தடை பண்ணியிருக்காங்க. தடை பண்ண உடனே பாத்தீங்கன்னா நாடு முழுக்க பெரிய கொந்தளிப்பு, எதிர்ப்பு. நீங்க எப்படி பார்க்கலாம்னா இது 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 இந்த இது ஒரு பக்கம். இப்ப நீங்க என்னன்னா அந்த மல்டிநேஷனல் கம்பெனிஸ், இந்த ஃபேஸ்புக்கா இருக்கலாம், ட்விட்டரா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், இவையெல்லாம் என்ன நினைக்கிறதுனா ஒரு நாட்டினுடைய எலெக்டட் கவர்மெண்ட்டை விட நாங்க வசதி, அந்த நாட்டுடைய சட்டம் இறையாண்மைன்னு சொல்றாங்களே, சாவரனிட்டி, அதோட நாங்க பெரிய ஆளு, we will dictate the terms என்று நினைப்பது போல நடந்துக்கிறாங்க. நம்முடைய அரசாங்கம் இதே போல வந்து சில கட்டுப்பாடுகள், ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்தது. ஆரம்பத்துல யாரும் ஒத்துக்கல. அப்புறம் இரும்பு கரம் கொண்டு மோடி அரசு அந்த அவங்களை பிடிச்சு உலுக்கின பிறகுதான் அப்புறம் ஒரு வழியா வந்தாங்க.
நோடல் ஆபீசர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி
ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னும் கூட வந்து இதே போல அந்த ஒரு நாட்டாம மனப்பான்மை தான் இருக்காங்க நம்ம நாட்டிலேயே கூட. ஆனா இது கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம், நம்முடைய அரசாங்கம் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த சமூக வலைத்தளங்களை கண்காணித்து கட்டுப்படுத்தக்கூடிய, அவங்களை இறுக்கி பிடிக்கக்கூடிய முறையை கொண்டு வரணுங்கிறது ஒரு பெரிய எச்சரிக்கையா நம்ம எடுத்துக்கணும் இதை பார்த்து. இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, இப்ப நாம இங்க நீங்க சொன்னீங்க ஸ்ரீலங்கா சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல ஜல்லிக்கட்டு என்ன ஆச்சு? ஜல்லிக்கட்டு கலவரம் பெரிய கலவரம் ஆச்சு. அதன் பிறகு சிஏஏ, ஃபார்மர் ஸ்ட்ரைக்கு நம்ம நாட்டில் நடந்திருக்கு இந்த மாதிரி. ஆனா என்னாச்சுன்னா அதெல்லாம் எப்படி நம்ம அரசாங்கம் வந்து தடுத்து இது பண்ணிட்டாங்க, ரிசால்வ் பண்ணிட்டாங்க. ஆனால் சின்ன நாடு ஸ்ரீலங்காவோ பங்களாதேஷோ ஆட்சியே மாறியாச்சு. நேபாளம் எதிர்கொள்ள ரொம்ப முடியல அவங்களால.
இதுல எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி மாடஸ் ஆப்பரேட் சொல்லுவாங்க இல்லையா, ஒரே மாதிரி செயல்பாடு. என்னன்னா இவங்க வந்து ஒரு கோரிக்கை எடுத்து வருவாங்க. உடனே அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, சரி உங்க கோரிக்கை நாங்க ஏத்துக்கிறோம் போராட்டத்துக்கு பிறகு. அதன் பிறகு என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல இன்னும் சில கோரிக்கை இருக்கு, அதை நீங்க ஏத்திட்டாதான் நாங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு உடன்படுவோம். Same thing repeated. ஜல்லிக்கட்டுல அதே ஆச்சு, நீங்க ஃபார்மர் ஸ்டேட்ல அதே தான் ஆச்சு, ஸ்ரீலங்கால அதே தான் ஆச்சு, பங்களாதேஷ்ல, இப்ப நேபாள். நேபாள அரசாங்கம் ஒத்துக்கொண்ட பிறகு கூட இப்போ புரட்சியாளர்கள் தொடர்ந்து போய் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால எனக்கு பார்க்கும்போது என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, மேபி அமெரிக்கன் ஹேண்ட் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பல பேர் அப்படிதான் சொல்றாங்க.
நீங்க இது குறிப்பா நீங்க சொல்றது கூட ரொம்ப வலுவான கருத்தா தான் நான் பாக்குறேன். இப்போ சமீபத்துல இந்திய பிரதமர், சீன அதிபர், ரஷ்ய அதிபர் 3 பேரும் அந்த சந்திப்புன்றது வந்து உலக அளவுல ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப பவர்ஃபுல் மெசேஜ் கொடுத்திருந்தாங்க. அதை ஒட்டி நீங்க சொல்லக்கூடிய அமெரிக்காவோட பேக்டிராப்பா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் டீப் ஸ்டேட் இருக்கலாம், இது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இதை பொறுத்த வரைக்கும் மூன்று கருத்துக்களை நான் வந்து பார்க்கிறேன். நம்ம நண்பர் ஒருத்தர் டிராவல் ஏஜென்சி வச்சிருக்காரு, அடிக்கடி நேபாளுக்கு பல பேர் இங்கிருந்து அனுப்பக்கூடியவர், அந்த மாதிரி உள்ளவர். அவருடைய அப்சர்வேஷன் எனக்கு தெரியாது, அவர் சொன்ன கருத்து. அவரும்
சொல்லப்போனால் ஒரு திவ்ய தேசமே அங்கேதான் இருக்கிறது.
ஆமாமா, திவ்ய தேசங்கள் இருக்கிறது. நேபாள மன்னர்கள் ராமேஸ்வரத்துக்கு ஒரு பல நம்ம நாட்டோட கோயில்களோட நேபாளத்தோட தொடர்பு ரொம்ப பிரிக்க முடியாத தொடர்புகள் இருக்கு. கல்ச்சுரலி we are bind, அது இருக்கிறது. அதனால் அது ஒரு பக்கம் இருக்கிறது. அங்க வந்து என்ன ஆகுனா பொலிட்டிக்கலி, இப்போ பொலிட்டிக்கல் சினாரியோ வச்சு சொல்றேன். ஒரு காலத்துல இந்தியாவுக்கெல்லாம் வருவாங்க, இன்னும் இந்தியாவை சார்ந்தா நேபாளத்துடைய பொருளாதாரமே இருக்கிறது. இன்றைய கூட அங்க வந்து ஒரு சாதாரணமான விஷயங்களா கூட மிக பிரமிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆச்சரியமா அவங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து they are backward. இந்தியாவை கம்பேர் பண்ண ஒரு 40 வருஷம் பின்னால் இருக்காங்கன்னு சொல்ல முடியும், அப்படிதான் சொல்ல முடியும். இங்கிருந்து போகக்கூடிய டூரிஸ்ட் அவங்க வச்சு அவங்க ஃபீட்பேக் கொடுத்தாரு. கொஞ்சம் கொஞ்சமாக காமன் நேபாளி வந்து ஆன்டி இந்தியா மைண்ட் செட் அதிகமாயிட்டே வர பார்க்க முடியுது. இது யார் இப்படி பண்றாங்கிறத கவனிக்கணும். ஏன்னா நம்ம நாட்டுக்கு நெய்பரிங் கண்ட்ரி நேபாளுக்கு விசா ஃப்ரீ போகலாம். அப்படி இருக்கக்கூடிய கண்ட்ரியில நம்ம நாட்டை அண்டி இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி, அண்டை நாடு, ஆனால் நமக்கு எதிரான மனநிலை வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்று சொன்னால் அதை சரிப்படுத்துவதற்கான முயற்சி நம்முடைய மத்திய அரசு என்ன மாதிரி செய்ய போகிறது, இது ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த சோசியல் மீடியா ஏற்கனவே சொன்ன சோசியல் மீடியாக்களை எந்த அளவுக்கு வந்து இப்படி வரைமுறையற்ற ஒரு அதிகாரத்தோட அவங்க இருக்கக்கூடியதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து நம்ம அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும். அதே போல நம்முடைய அண்டை நாடு ஒரு காலத்துல ஹிந்து நாடு என்று தன்னை அறிவித்துக் கொண்ட நாடு இன்றைக்கு இப்படிப்பட்ட இடியாப்பா சிக்கல்ல மாட்டி இருக்கு. அரசு உன்னிப்பாக கவனித்து நிச்சயம் ஃபாரின் ஹேண்ட் இருக்கு, அதை எப்படி சரிப்படுத்துறது, அதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி எவ்வளவு எவால்வ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது கூடிய விரைவில் செய்யணும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம்.